வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ பார்க்கலைங்க. நம்ம வந்து இன்றைக்கி ராமேஸ்வரம் டு குற்றாலம் டூர் தான் போகிறோங்க. இந்த டூர் போனதை உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணலான்னு ஒரு சின்ன சின்ன கிளிப்பை போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் நைட் கிளம்பி போனதில் இது வந்து ராமேஸ்வரம் காலையில் பாம்பன் பாலங்க. இது இங்கே பாம்பன் பாலம் போகும்போது அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேங்க. இந்த பாம்பன் பாலம் ஃபுல்லாக அப்படியே கடல் பார்த்தோம்னா அவ்வளோ தண்ணி, அந்த கடல் தண்ணியும் மேகமும் ஒன்றா நிற்கிற மாரி இருக்குங்க. அந்த வியூ காலையில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் ராமேஸ்வரம் கோயிலுக்கெல்லாம் போகும்போது அங்கே கேமரா, இது செல்ஃபோன் அலோ கிடையாது, கேமராலாம் அலோ கிடையாதுங்க. அதனால் நாங்கள் இந்த பாம்பன் பாலத்தை மட்டும் நின்று பார்த்துக்கிட்டு அப்படியே பஸ்ஸில் போகிறப்ப பார்த்துட்டே ஒரு வீடியோ எடுத்துருவோன்னு அதை வீடியோ எடுத்தாங்க. அவ்வளோ நீளமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்தமாரி உங்களுக்கு ஒரு வெக்கேஷன் டைம் இல்லை டைம் கிடைக்கிறப்ப இந்தமாரி கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களெல்லாம் காமிக்கலாங்க. இதெல்லாம் முக்கியமான ஒன்று. நாங்கள் ராமேஸ்வரத்தில் கோயிலுக்கும் போயிட்டு அப்துல் கலாம் சமாதி இதுக்கும் போயிட்டு வந்தோங்க. அப்துல் கலாமோட இதெல்லாம் அப்படியே பார்த்தோன்னு வைங்களேன், நேச்சுரலாக பார்க்குற மாதிரி அவர் இது ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, சிலை அவ்வளோ சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. அவர் வாங்கின அவார்ட்ஸ்லேருந்து எல்லாம் அவரோட சர்டிஃபிகேட்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் வந்துட்டு மொபைலோ ஃபோ கேமராவோ அலோ கிடையாதுங்க. எல்லாம் வெளியே வச்சுட்டு நம்ம தான் போய் பார்த்துட்டு வரலாம். அதனால் அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்தோங்க. ஸோ நீங்களும் லீவ் கிடச்சிதுன்னா உங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் இந்த ராமேஸ்வரம் பாம்பன் பாலம்லாம் காமிச்சிட்டு அப்துல் கலாம் இது சமாதி இதையும் போய் காமிங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. அவரோட ஒவ்வொன்றும் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அங்கே பார்க்கும்போது அவரோட ரிசர்ச்லேருந்து அவர் வாங்கின சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே வந்து டிஸ்பிளே வச்சுருக்காங்கங்க. ஒவ்வொன்றும் அவரோட இது அவருக்கு எப்போ என்ட்ரானாரோ சயின்ஸ் இதில் அதுலேருந்து அவர் இறந்த வரைக்கும் அதோட இதெல்லாம் வச்சுருக்காங்க எல்லா ஸ்டாச்சுயுமே. பாருங்கள், அது ராமேஸ்வரம் முடிச்சுட்டு நாங்கள் திருச்செந்தூர் வந்தாச்சுங்க. இதுதான் திருச்செந்தூர் கோபுரங்க. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் நாற்பத்தெட்டு நாள் நடக்குது இல்லைங்களா, அந்த டைம் போயிட்டு வந்துடுவோன்னு போனோங்க. இது காலையில் நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுங்க. கடலில் எல்லாம் குளிச்சுட்டு போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்து நின்று அப்படியே ஒரு இது ஒரு கிளிப் எடுத்தாச்சுங்க. திருச்செந்தூரில் அவ்வளோ கூட்டங்க. நாங்கள் நின்ன மரத்துக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய மயில் இருக்குன்னு, அவ்வளோ பெரிய மயில் இருந்ததுங்க. அதையும் நான் அப்படியே ஒரு இது கேப்சர் பண்ணிடுவோன்னு பண்ணினேங்க. அடுத்தது திருச்செந்தூர் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே குற்றாலம் போயிட்டோங்க. குற்றாலம் போனால் நாங்கள் பழைய அருவியில் தான் குளித்தோங்க. அந்த பழைய அருவியில் தண்ணி நல்லா வந்தது, அப்படியே சில்லு சில்லுன்னு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நாங்கள் போன எல்லாருமே அந்த தண்ணியில் நல்லா குளித்தோங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த ரெண்டு நாள் போனது நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் மாரியே தெரியலைங்க, எப்படி போச்சுன்னே தெரியல, டைம் பாஸ் ஆகிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. உங்களுக்கு ஒரு டூ டேஸ் லீவ் கிடச்சிதுன்னா இந்தமாரி போய் என்ஜாய் பண்ணணுன்னு வைங்களேன், ஸ்ட்ரெச் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடுங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக மைண்ட் ஃப்ரீயாக இருக்கலாங்க. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கங்க. நாங்கள்லாம் குளிச்சுட்டு வந்து தான் இது ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன், வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க.
ஆமாம், அங்கே குளிக்கிற இடத்துல எடுக்க வேண்டான்ட்டு இங்கே வந்து எல்லாம் எடுத்தோம். நீங்களும் இதேமாரி போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குற்றாலத்தில் குளித்ததுல அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்க பக்கத்துலேயே ஐந்தருவி, சிற்றருவி, பாலருவி எல்லாமே இருக்குது, போயிட்டு வரலாம். குற்றாலம் முடிஞ்சதும் நாங்கள் ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. பாருங்களேன், பஸ்ஸில் நாங்கள் டூரிஸ்ட் பஸ்ஸில் தான் நாங்கள் எடுத்து போனது. ரெண்டு பஸ் ஃபுல்லாக. பஸ்ஸில் குழந்தைங்களெல்லாம் பாட்டை போட்டு விட்டுட்டு அவங்களெல்லாம் டான்ஸ் ஆட சொல்லிவிட்டு எல்லா குழந்தைங்களாம் சரியான டான்ஸுங்க. நைட்டு போகும்பொழுதும் அப்படி தான், ரிட்டன் வரும்பொழுதும் அப்படி தான். நல்லா எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க நல்லா. நாங்கள் பெரியவங்க என்ஜாய் பண்ணதை விட குழந்தைங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நீங்களும் ஒரு வெக்கேஷன்லேயோ இல்லை ஒரு மினிமம் டூ டேஸ் லீவ் கிடைச்சா கூட இந்தமாரி குழந்தைங்கள அழைச்சிட்டு போயிட்டு வாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? நீங்களும் அதுமாரி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ராமேஸ்வரம் திருச்செந்தூர் குற்றால டூரை தான் உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இதை அப்படியே நான் உங்களுக்கு எடுத்ததில் அப்படியே சிம்பிளாக சுருக்கமாக எடுத்து போட்டிருக்கேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குழந்தைங்க எப்படி டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். சரி டான்ஸுங்க, பாட்டுக்கு ஏற்றவாறு ஆடினாங்கங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். பெரியவங்கெல்லாம் அவ்வளோ இதாக அவங்கள சப்போர்ட் பண்ணாங்கங்க. நல்லா டான்ஸ் ஆடினாங்கங்க. ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.